Hello friends, இன்றைக்கி சூப்பராக டேஸ்டியான ஒரு வெயிட் லாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பச்சை பட்டாணியில் அடை செய்ய போகிறோம். இதுக்கு சைடிஷ்ஷாகவும் நான் ஒரு கார சட்னி ரெடி பண்ணியிருக்கேன். இது போல் வேறு வேறு மாதிரியான வெயிட் லாஸ் ரெசிபிக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டு வெயிட் லாஸ் பண்ணலாம். பட்னி கிடந்து வெயிட் லாஸ் பண்ணோம் அப்படின்னா அதில் சில டைம் சைடு எஃபெக்ட்ஸ் வந்தாலும் வரும். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் நல்ல ஹெல்த்தியான வெயிட் லாஸ் ரெசிபீஸ் நம்ம சேனலில் நம்ம பார்க்கலாம். கார்போஹைட்ரேட்ஸை ரொம்ப மினிமலாக பண்ணிவிட்டு ப்ரோட்டீன்ஸ், ஃபைபர்ஸ், மினரல்ஸ், விட்டமின்ஸ் எல்லாமே ஜாஸ்தியாக சேர்த்தி நம்ம வெயிட் லாஸ் பண்ண போகிறோம். இதனால் நம்ம உடம்புல இருக்கிற பல நோய்களையும் தவிர்க்கலாம்.